நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிகிரி முடிச்சு விட்டு யாரெல்லாம் வந்து பிஎஸ்எஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு வந்து காத்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கான ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. பிஎஸ்எஃப் ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து அறிவிக்கப்பட்ட 275 காலியிடத்துக்கான பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கான போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க இந்த வேலைவாய்ப்பு. Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு, ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் டீட்டெயில் வந்து பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா constable general duty sports quota போஸ்ட்டுக்கு வந்து 275 காலி இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரிப்பட்ட ஸ்போர்ட்ஸ்னால் archery, athletics, badminton, swimming, diving, water polo, basketball, boxing, இந்த மாதிரிப்பட்டது, கராத்தே, ஜூடோ, ஃபென்சிங், ஷூட்டிங், இந்த மாதிரிப்பட்ட எந்த இது முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து கிலோ இது கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரிப்பட்ட வேக்கன்சி அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மொத்தமாக வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் போதுங்க. 10ஆம் வகுப்பு வந்து படிச்சிருந்தாலே இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 10ஆம் வகுப்பு வந்து எது டு எது படிச்சிருக்குன்னு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து மினிமம் 18 வயசு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 23 வயசு கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 23 வயசுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும் ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும் கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு ஏஜ் ரிலாக்ஸேஷன். சேலரி டேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 21,700லேருந்து தொடங்கி 69,100 வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க சேலரி. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் ஆஃப் டாக்குமெண்ட்டுங்க. யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணாங்களோ அந்த அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து அந்த ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் முடித்த உடைய உங்களோட சர்டிஃபிகேட் டீட்டெயில் இந்த மாதிரிப்பட்ட டீட்டெயில் எல்லாம் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள தாங்க ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள் மூலம் திரும்ப வந்து அவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து ஃபீமேல்ஸ் பெண்கள், எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 147 ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. அதனைத் தொடர்ந்து இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 1/12/2024 டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா சப்மிஷன் 30/12/2024 டிசம்பர் மாதம் எண்டுக்கு முன்னாடி இந்த வேலைவாய்ப்பு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வேலைவாய்ப்பில் நமக்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துன்னா டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க ஒன் பை ஒன்னாக வந்து.